புதுக்கோட்டை மச்சுவாடி சீனிவாச நகர் சரவணா தியேட்டர் பின்புறம் குளத்தின் கரையில் அழகுடன் அமையப்பெற்றுள்ள அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகருக்கு குழிபிறை கோடீஸ்வரா குடும்பத்தைச் சேர்ந்த சே ஆ லா சிங்காரம் செட்டியார், ஆ லா சி சிந்தாமணி ஆட்சி அவர்களின் சீரிய முயற்சியின் காரணமாக சுமார் 21 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்து சீரமைத்து கட்டப்பட்ட செல்வ விநாயகர் ஆலய முன்னதாக பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீரானது கலசத்தில் அடைக்கப்பட்டு யாகசாலையில் வைத்து பூஜை செய்யப்பட்டது. இதில் விக்னேஸ்வர பூஜை, புண்ணியகால வாகனம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி பூஜை உள்ளிட்ட பல்வேறு கால யாக பூஜைகள் செய்யப்பட்டது. பின்பு கலசத்தில் அடைக்கப்பட்ட புனித நீர் சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தவாறு கோவிலை சுற்றி வலம் வந்தனர். கருட பகவான் கோவிலை சுற்றி வர கலசத்தில் அடைக்கப்பட்ட புனித நீரானது கோவில் கும்பத்தின் மீது ஊற்றப்பட்டது. முதலாம் மகா கும்பாபிஷேக விழா 27/8/2004 வெள்ளிக்கிழமை அன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. பின்பு இரண்டாவது மகா கும்பாபிஷேக விழா புதன்கிழமை 30/4/2025 காலை 9:40 மணியளவில் 4 கால யாக பூஜைகளுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட சுற்றுவட்டார பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் புனித நீரானது தெளிக்கப்பட்டு பின்பு சாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்டவர்களுக்கு அருட்பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் சிறப்பாக நடைபெற்ற இந்த கும்பாபிஷேக விழாவானது லெனா அழகம்மை, திரு எஸ் லக்ஷ்மணன் மற்றும் குழிபிறை கோடீஸ்வரா குடும்பத்தார்கள் அவர்களின் முயற்சியில் புதுப்பிக்கப்பட்டு வெகு சிறப்பாக நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலே திரு செல்வமாக வந்த பிள்ளையாரே, நாட்டாரவர் நடும் கழனி மேலே நல்ல நாத்து முடியான பிள்ளையாரே.
தங்கமணி பிள்ளையாரு சாமி,
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி,
தங்கமல போல நின்ன சாமி,
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி,
பஞ்சபூத காவலராம் சாமி,
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி,
பார்வதியால் பாலகனம் சாமி,
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
சண்டிகேசன் தோழரான சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
சப்தரிஷி மண்டலமம் சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
ஆதிசிவன் சுத்தி வரும் பிள்ளை.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
ஆதிமகராசனையா சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி. காலமெல்லாம் காத்து அருளும் கரிமுகநாதா சரணம். பிள்ளையாரு பட்டி வாழும் கற்பக தேவா சரணம். காலமெல்லாம் காத்து அருளும் கரிமுகநாதா சரணம். பிள்ளையாரு பட்டி வாழும் கற்பக தேவா சரணம்.
தங்கமணி பிள்ளையாரு சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
தங்கமல போல நின்ன சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
செட்டி நாட்டு ராசனையா சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
குட்டி குட்டி ஆன குட்டி சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
பட்டி தொட்டி எங்கும் வாழும் சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
நாட்டுக்கோட்டை நல்லரசாம் சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
நாலு வேத நாயகராம் சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
பிரம்மஞானி போலிருக்கும் சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
பைரவர பந்தடிச்ச சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
பாசமுள்ள செட்டியாரம் சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி. காலமெல்லாம் காத்து அருளும் கரிமுகநாதா சரணம். பிள்ளையாரு பட்டி வாழும் கற்பக தேவா சரணம். காலமெல்லாம் காத்து அருளும் கரிமுகநாதா சரணம். பிள்ளையாரு பட்டி வாழும் கற்பக தேவா சரணம்.
தங்கமணி பிள்ளையாரு சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
தங்கமல போல நின்ன சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
காலமெனும் தேர் நடத்தும் சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
காலனையும் கட்டி வச்ச சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.
கருகமணி கண்ணுடைய சாமி.
நம்ம பிள்ளையாரு பட்டி வாழும் சாமி.
காகமாக வந்தவனாம் சாமி.
அவன் கற்பகமாய் வாழுகின்ற சாமி.